உள்ளதா?
ம். ஆறாம் வகுப்பு நம்ம அறிவியல் பாடத்தில் உடல் நலமும் சுகாதாரமும் அப்படின்ற தலைப்பில் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உணவில் வந்து எது இருக்கான்னு கண்டுபிடிக்க போகிறோம்.
சுகாதாரம். புரதம்.
புரதம் உள்ளதா என்பதை கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம டெய்லியும் சில பேர் ஸ்கூலில் கூட முட்டை போடுறாங்களா இல்லையா?
Yes sir.
முட்டையில் வந்து புரத சத்து இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்கா அது ஒரு சோதனை மூலமாக நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை இருக்குன்னாக்கா, ஒன்று முட்டை என்னுடைய வெள்ளைக்கரு எடுத்துக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாமிர சல்பேட்டுன்னு சொல்லக்கூடிய காப்பர் சல்பேட் உப்பு. என்ன உப்பு பேர் இது?
Copper sulphate உப்பு.
ஆமாம், இதில் ஏற்கனவே இதுலேயும் கொட்டி வச்சுருக்கோம் காப்பர் சல்பேட் உப்பு. அடுத்தது சோடியம் ஹைட்ராக்சைடு. இது
Sodium hydroxide.
Sodium hydroxide உள்ளே இருக்குது பெல்லட்ஸ், அது டேப்லெட் மாதிரி இருக்குது. இது இதையும் கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்து நம்ம இந்த சோதனை குழந்தைல ஏற்கனவே போட்டு வச்சுருக்கிறோம். அதனால் இது பேர் சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு.
Hydroxide.
இதெல்லாம் நமக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுட்டோம். சரி, என்ன பண்ண போறோம்னா செய்முறை இது எப்படி செய்து பார்ப்பது, அந்த செய்முறை எப்படி பார்க்கலாம்.
உனக்கு என்ன தேவை?
ம் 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 ம்
முட்டையின் வெள்ளை கரு, தாமிர சல்பேட் கரைசல், சோடியம் ஹைட்ராக்சைடு, சோதனை குழாய், புன்சன் அடுப்பு.
எல்லாத்தையும் எடுத்து வச்சு தேவையான பொருள் வச்சுட்டுமா இது எப்படி செய்யணும் அந்த ப்ராசஸ் என்ன சொல்லியிருக்காங்க.
எப்படி செய்வது?
ம்
உணவு மாதிரியை சிறிதளவு முட்டையின் வெள்ளை கரு
வேறு இந்த முட்டையினுடைய வெள்ளைக்கரு தான் நம்ம ஊற்றி வச்சுக்கணும். இதில் இந்த முட்டையினுடைய வெள்ளைக்கருவை நான் என்ன பண்ணுவேன், ஒரு பீக்கரில் ஊற்றி வச்சுட்டு இருக்கேன் இல்லையா? அதை என்ன பண்ண போகிறேன்னாக்கா ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்க போகிறேன். முட்டையினுடைய வெள்ளைக்கரு ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கொண்டேன். கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் நான். ஓகே, அடுத்தது
எடுத்து சோதனை குழாயில் போடவும்.
ம்
சோதனை குழாயில் சிறிதளவு நீரை சேர்த்து நன்கு கலக்கவும்.
இப்போது இது என்ன, இதோடு கூட என்ன பண்ணணுன்னாக்கா சிறிதளவு நீரை சேர்க்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் சேர்க்கணும். ஏன் அப்படியே நம்ம வச்சோம்னா ஹீட் பண்ணும்போது முட்டை என்ன மாறிடும், ஆம்லெட் மாதிரி உள்ளே ஒட்டிக்கும். அதனால் என்ன பண்ணணும், வைக்கணும். இது ரெண்டும் என்ன பண்ணணும், நல்லா கலக்கணும். கண்ணாடி குச்சி பாருங்க, பாருங்க இந்த கண்ணாடி குச்சி எடுத்து அச்சு கொடுத்துட்டாரு. இந்த கண்ணாடி குச்சியை வச்சு உள்ளே நல்லா அப்படி கலக்கிக்கிறேன். எதை எது கலங்குது இப்போ?
முட்டையும் தண்ணியும்.
முட்டையினுடைய வெள்ளைக்கருவும் தண்ணியும் நல்லா இப்படி கலக்கிக்கணும். ஓகே, ஓரளவு நல்லா கலங்கிச்சுன்னு நினைக்கிறேன். இதை முடிஞ்ச அளவு நம்ம நல்லா குளிக்க இப்படி வச்சுக்கலாம். முட்டையினுடைய வெள்ளைக்கருவும் தண்ணி இப்போ நல்லா கிளியராக கலங்கிடுச்சா? இப்போ இது என்ன பண்ணணும்னா அடுத்தது,
அடுத்ததாக சோதனை குழாயை சுமார் ஒரு நிமிட ஒரு நிமிடம் சூடுபடுத்தவும்.
ஆமாம், இது வந்து சோதனை குழாய் இடுக்கி, இடுக்கில் வந்து சோதனை குழாய் இப்படி ஃபிட் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ண சொல்லி சூடுபடுத்துகிறாங்க இல்லையா? இப்போ நான் பண்ணேன் புன்சன் விளக்கு, ஸ்பிரிட் லேம்புன்னு பேர் இது. இந்த ஸ்பிரிட் லேம்பில் வந்து ஒரு நிமிஷம் சூடுபடுத்த போகிறேன்.
கவனி, இதை அப்படியே சூடுபடுத்துகிறோம் பாரு. சுமார் ஒரு நிமிடம், தோராயமாக ஒரு நிமிஷம் அப்படியே சூடுபடுத்தணும். நேரடியாக காட்டணும். சில நேரங்களில் வந்து அதிகமாக ஹீட்டில் வந்து டெஸ்ட் டியூப் வெடிஞ்சாலும் வெடிஞ்சிடும். அதனால தான் கொஞ்சம் அப்படியே ரொட்டேட் பண்ணுறேங்க. ஓரளவு கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்துக்கு மேலே நம்ம சூடுபடுத்திட்டோம் இல்லையா?
Yes sir.
சூடாகிறது தெரியுது. அடுத்தது என்ன செய்யணும்?
சோதனை குழாய் குளிர்ந்தவுடன் இரண்டு துளிகள் தாமிர சல்பேட் கரைசலையும் சோடியம் ஹைட்ராக்சைடையும் சேர்க்கவும்.
கூல் பண்ணணும். ம் ம் கவனி, இப்போ என்ன பண்ணோம், சூடாக இருக்கு இல்லையா, இதை ஒன்று கூல் கூல் பண்ண அப்படியே வைக்கணும், கூல் ஆகும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இது கூலிங் ஆகிறதுக்கு தண்ணியில் வச்சு கொஞ்சம் சீக்கிரமாக கூல் ஆகிறதுக்கு டைம் இல்லைன்றதுக்காக தண்ணியில் வச்சு கூல் பண்ணுறேன். அடுத்தது கரைசல். இப்போ நான் காப்பர் சல்பேட் எடுத்து வச்சுக்கிறேன் இல்லையா, இதை என்ன பண்ண கரைசலாக மாற்றணும்.
Yes sir.
அதை கூட தண்ணியை சேர்த்து கலக்கணும். சேர்ந்தால் அது காப்பர் சல்பேட் கரைசலாக மாறிடும். இப்போ தண்ணி சேர்க்குறேன். இப்போ ஒரு கரைசல் உருவாகிறது. இந்த கரைசலுக்கு பேர் காப்பர் சல்பேட் கரைசல். என்னன்னு பேர்?
காப்பர் சல்பேட் கரைசல்.
நல்லா அப்படி ஷேக் பண்ணி கலக்க வைக்கிறேன். இதுக்கு இன்னொரு பேர் மைல் துத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன துத்தம்?
மைல்துத்தம்.
இதோட குறியீடு வந்து சியூஎஸ்ஓ ஃபோர். என்ன பேர்?
C U S O four.
Copper sulphate அல்லது தாமிர சல்பேட். அந்த கரைசலை கலந்து வச்சுருக்கேன். அடுத்தது சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்து வச்சுக்கிறேன் இல்லையா, இதோட தண்ணி ஊற்றி சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலை உருவாக்குகிறேன்.
Yes sir.
அப்படின்னா தண்ணி ஊற்றி அதை கரைசலாக மாற்றுறேன். போதுமான அளவு தண்ணி ஊற்றி இதையும் கரைசலாக மாற்றுறேன். நல்லா கலங்கணும். இதை ஓரளவு கரைஞ்சிடுச்சா?
Yes sir.
ஆமாம். அப்போ ரெண்டு கரைசலாக உருவாக்கி வச்சுக்கிறேன். என்னென்ன கரைசல்? இது சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல், இது காப்பர் சல்பேட் கரைசல் இல்லையா? ரெண்டு கரைசலை இங்கே வச்சுட்டேன்.
Yes sir.
இப்போ என்ன பண்ண போகிறேன், இப்போ இது கொஞ்சம் குளிர்ச்சி அடைஞ்சிச்சான்னு பார்க்குறேன். ஆ, ஓரளவு குளிர்ச்சி அடைஞ்சது. ஃபஸ்ட்டு இதோட எதை சேர்க்கணும்? காப்பர் சல்பேட் கரைசல் சேர்க்கணுமா?
Yes sir.
Copper sulphate கரைசலை கொஞ்சமாக இதில் சேர்த்து பார்க்குறேன். கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். லைட்டாக என்ன கலராக மாறுது?
Blue.
Blue colour. அடுத்தது சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலையும் கொஞ்சம் சேர்க்குறேன். என்ன கலர் ஆச்சு?
ஊதா.
ம், கரு நீல நிறமாக மாறுகிறது. கடைசியாக முடிவு என்ன சொல்லியிருக்கிறோம்? ஊதா நிறமாக மாறிடுச்சா இப்போ?
Yes sir.
ஆமாம். இப்போ ஊதா நிறமாக மாறினதுனால இப்போ முட்டையில் புரதம் இருக்கிறது என்பதை நம்ம இந்த சோதனை மூலம் தெரிந்து கொண்டோம். புரியுதா? முட்டையினுடைய வெள்ளைக்கரு எடுத்திருக்கிறோம், கூட வேற என்ன சேர்த்துருக்கிறோம்? காப்பர் சல்பேட் கரைசல் சேர்த்துருக்கிறோம், பிறகு சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் சேர்த்தோம் இல்லையா?
Copper sulphate.
ஆனால் முட்டையினுடைய வெள்ளைக்கரு கொஞ்சம் தண்ணி சேர்த்து சூடுபடுத்துகிறோம்.
Yes sir.
சூடுபடுத்தும் பிற்பாடு செஞ்ச பிற்பாடு நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட் கிடைக்கிறது. ஊதா நிறமாக மாறிவிட்டு அழகா இருக்கா?
Yes sir.
மிக அழகா இருக்கா பாரு.
சூப்பராக இருக்கு இந்த கலர், ஊதா நிறம். அப்போது நம்ம என்ன பண்ணோம்? புரத சத்து நமக்கு தேவைன்னாக்கா முட்டையெல்லாம் நம்ம ரெகுலராக எடுத்துக்கணும். சரியா?
Yes sir.
Very good, thank you.